அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாடு முஸ்லிம் லீக் தலைவர் விஜயின் ஆதரவாளர் முஸ்தபா அவர்களை நான் வன்மையாக கண்டிருக்கிறேன். இது எதற்குன்னா, இப்போ புதிய தலைமுறையில் அவருடைய வீடியோ பார்த்தேன் நான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் அதற்கு ஆதரவு ஆக பேசிய, அதாவது விஜயை வந்து எந்த நிகழ்ச்சிக்கும் இஸ்லாமியர்கள் கூப்பிடாதீங்கன்னு சொன்ன சகாப்தீன் ரஸ்வி, தேசிய ஜமாத் தலைவர், முஸ்லீம் ஜமாத் தலைவரை அவர் வந்து கைப்பாவை, பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர் விரோத கட்சி அப்படின்னு ஒரு பொய்யான விஷயத்தை வந்து முஸ்தபா வந்து மக்களிடையே பரப்புதார். அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அது என்ன தவறுனா, இவர்கள் சிறுபான்மையர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? சிறுபான்மையர்கள் எல்லா திரைப்படங்களிலும் தீவிரவாதியாகவும் மிக மோசமான கேவலமான ஒரு ஆட்களாக, அதாவது கொடுமைப்படுத்துவது, மற்றவர்களை கொல்வது, குண்டு வைப்பது, இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் தான் இஸ்லாமியர்களை உங்கள் விஜய் படத்தில் காட்டிக்கிட்டு இருந்தீங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் வந்து இஸ்லாமியர்கள், என் சிறுபான்மை சொந்தங்களான இஸ்லாமியர்களுக்கு இவர் கிளாஸ் எடுக்கார். என்ன கிளாஸ் எடுக்காருன்னா, அதாவது ஏற்றம் தாழ்வு, என் அனைவரும் சமம் அப்படின்னு காட்டுறதுக்காண்டி தான் நோன்பு வச்சாங்களாம். ஏங்க, இஸ்லாமியர்கள் இயற்கையாகவே வருஷம் வருஷம் நோன்பு இருக்கிறவங்கங்க. 30 நாள் அவர்கள் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு சாயந்தரம் 6:30 மணிக்கு நோன்பு திறப்பவர்கள். இது பரம்பரை பரம்பரையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இஸ்லாம் ஒரு புனிதமான மார்க்கம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிவது இல்லையா? ஏன் விஜய் கூட சேர்ந்ததுனால, விஜய் வந்ததுனால தான் இவர்கள்லாம் இது வைப்பாங்கன்னு கொஞ்ச நாள் நீங்கள் சொல்லுவீங்க போல் இருக்க. இதெல்லாம் ஒரு தவறு முஸ்தபா அவர்களே. உங்களுக்கு விஜய் பிடித்திருக்கு என்றால் விஜய் கூட செல்லுங்கள், விஜய்க்கு வாக்கு வங்கி சேகரிங்கள், எல்லாம் செய்யுங்க. அதுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கணும்னு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே. அதுக்கப்புறம் வக்போர்டு சொத்துங்கிறீங்க. வக்போர்டு சொத்து வந்து எந்த ஏழை எளிய மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க வக்போர்டு சொத்துல? சொல்லுங்கள். நீங்களே, உங்களுக்கே தெரியுமே, நீங்களே ஒரு இஸ்லாமியர் தானே. எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு வக்போர்டு சொத்தை வச்சு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க, படிக்க வச்சுருப்பீங்க, ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுருப்பீங்க, ஸ்கூல் கட்டி வச்சுருப்பீங்க. சொல்லுங்கள். ஒன்றும் கிடையாது. பணக்கார இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இதில் பயனடைந்தாங்க. ஓகே. அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் வந்து ஒரு அம்பு தான். ஏன்னா அவர் படத்தை நம்ம 2.5 மணி நேரம் பார்த்துட்டு சில பேர் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க, சில பேர் அதை மறந்துட்டா கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதனை ஏய்பவர்கள் யார்? Red Giant Movies, Sun Pictures, இவங்க தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. இவங்க யார்? திமுக காரங்க. இந்த திராவிட மாடல் அரசு தான் எடுக்கிறாங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். நீங்கள் தான் இஸ்லாமியர்களை ஏமாற்றுபவர்கள், இஸ்லாமியர்களை வஞ்சிப்பவர்கள், பாரதிய ஜனதா கட்சி அல்ல. நான் பாரதிய ஜனதா கட்சியில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன். மிக சிறப்பாக இருக்கிறது. அவர்கள் என்னை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை பற்றி, இஸ்லாமியர்களின் வளர்ச்சியை பற்றி தினமும் யோசித்து கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் மூன்றாவது முறை டெல்லி, மகாராஷ்டிரா, அதாவது நம்ம இந்தியா இல்லை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஆண்டுகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சிறுபான்மை மக்களின் வளர்ச்சியில் அவருக்கு முழுமையான பங்கு இருக்கிறது. அதுக்காக தான் மூன்றாவது தடவை மக்கள் வந்து வெற்றியை, மகத்தான வெற்றியை கொடுத்துருக்காங்க. இப்போ நான்காம் தடவையும் அவங்க தான் வருவாங்க, ஐந்தாம் தடவையும் அவங்க தான் வருவாங்க. அடுத்த தமிழ்நாட்டில் மக்கள் இப்பொழுது உங்கள் மேல் இருக்கும் அதிருப்தி, அதாவது திராவிட மாடல் அரசு மேல் இருக்கும் அதிருப்தியில் 2026ஆம் ஆண்டு எங்கள் கூட்டணியானது மகத்தான வெற்றி அடையும். மக்களுக்கு உண்டான சேவைகளை நாங்கள் செய்யப்போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.